panguni uthiram என்பது முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களில் ஒன்றாகும். முருகனை மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கேற்ற நாள். panguni uthiram இந்த ஆண்டு ஏப்ரல் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு ஏழுக்கு தொடங்கி மறுநாள் ஏப்ரல் பதினோராம் தேதி மாலை நாலு பதினொன்றுக்கு முடிவடைகிறது. பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை வருவதால் வியாழக்கிழமை அன்றே வீடு வாசல், பூஜை அறை ஆகியவற்றை சுத்தம் செய்து மறுநாள் காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபதுக்குள் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மாலையில் வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் மாலை ஆறு மணி முதல் எட்டு மணிக்குள் வழிபாடு செய்யலாம். விரதம் இருப்பவர்கள் பால், தயிர், மோர், சாதம் ஒருவேளை உண்டு விரதம் இருக்கலாம். சரவணபவ கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்ய வேண்டும். விரதம் இருப்பவர்கள் காலை ஒன்பது மணிக்கு பூஜையை தொடங்கி மாலையில் முருகனுக்கு பொங்கல் போன்ற ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் படைத்து விரதத்தினை நிறைவு செய்து கொள்ளலாம். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை தேடர வேண்டும். நாள் முழுக்க விரதம் இருந்து மாலையில் முருகன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். வயதானவர்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் பால், பழம் போன்றவற்றை உண்ணலாம். ஒரு வேளை மட்டுமே உணவு உண்டும் விரதம் இருக்கலாம். நாள் முழுவதும் முருகன், சிவன் மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். அதிகம் பேசாமல் விரதத்தின் போது மௌனமாக இருப்பது நல்லது. பூஜை செய்த பிறகு ஒரு தம்பதியினரை அழைத்து வந்து தாம்பூலத்தில் அவர்களுக்கு புடவை வேட்டி வைத்துக் கொடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் இந்த விரதத்தை அனுஷ்டித்து வந்தால் அடுத்த ஜென்மத்தில் தெய்வீக பிறவியை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. பங்குனி உத்திரத்தில்தான் பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. உலகை ஆளும் சிவபெருமான் பார்வதியை மணந்ததும், தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தெய்வானையை கரம் பிடித்ததும், இராமாயண காவியத்தில் வரும் ஸ்ரீராமர் சீதாதேவியை திருமணம் முடித்ததும், தேவர்களின் தலைவனான இந்திர பகவான் இந்திராணியை கல்யாணம் செய்ததும், நவக்கிரகங்களில் ஒருவரான சந்திர பகவான் அழகும் திறனும் கொண்ட இருபத்தி ஏழு நட்சத்திர கன்னியரை மணம் புரிந்ததும் இந்நாளில்தான். சுந்தரேஸ்வரர் அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்நாளில்தான். சிவன் மற்றும் விஷ்ணுவின் புதல்வனாக பிறந்த தர்ம சாஸ்தாவான சுவாமி ஐயப்பன் அவதரித்த திருநாள். நம்பியின் மகளாக ஸ்ரீவள்ளி அவதரித்தது. நாராயணனின் மார்பில் மகாலட்சுமி அமர்ந்தது. பிரம்மதேவனின் வாக்கில் சரஸ்வதி அமர்ந்தது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றதும் பங்குனி உத்திர நாளில்தான்.